அம்மா இங்கே பாருங்களேன், இன்றைக்கி நம்ம கோவக்காய் சமையல் செய்வது எப்படி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, வானல் வச்சுட்டோம். இந்த பாருங்களேன், எண்ணெய் ஊற்றுறோம். இந்த வர அது செய்முறையே சொல்கிறேன் பாருங்கள். எண்ணெய் காயட்டும். இந்த பாருங்களேன், கோவக்காய் இருக்குங்களா, அதை ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு வச்சு இது இந்த பாருங்க, ஒரு ஸ்பூனு மிளகாய் பொடி, அப்புறம் ஏற்கனவே நான் வந்து ம மஞ்சள் பொடி போட்டுட்டேன். உப்பு சேர்த்து அமுக்கி வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த பாருங்க கடுகு போடுறோம். அப்புறம் இந்த பாருங்களேன் ஜீரகம், உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் அமுக்கி வச்சுருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும்னு சொல்லிட்டு. இந்த பாருங்க, இது ஜீரகம் போடுறோங்களா, ஜீரகம் போட்டாச்சு. இது இந்த பாருங்க வெடிக்கும். வெடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த பாருங்க, இது வந்து அடுத்தது நம்ம இந்த பாருங்களேன் வெங்காயம், இது என்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இது மூணு நல்லா வணங்கணும். இந்த பாருங்க, இதுமா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுமா. இதோ பாருங்க வெடிச்சிருச்சுங்களா, நல்லா பொரியணும். பொரியல் சத்தம் கேட்குதா? இந்த பாருங்க, இது போடுறோம், இது வணங்கணும். அடுத்தது இது வந்து நம்ம வயிற்றுல இருக்க சிறுநீர கற்களுக்கு நல்லது, அல்சருக்கு நல்லது, சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது, இருதயத்துக்கு நல்லது, நம்ம செரிமான கோளாறு இருந்தாலும் நல்லது. இது வாரத்தில் ஒரு ரெண்டு ட்ரிப்பு நீங்கள் இதை சமைச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. அவ்வளவும் நமக்கு ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லது. இதெல்லாம் எளிய முறை தான்மா, நம்ம செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. நல்லா பசி எடுக்கும், நல்லா எந்த இதுவாக இருந்தாலும் உடம்பு ஜீரண கோளாறெல்லாம் செரிக்கும், நல்லா செரிக்க வைக்கும், நல்லா சீக்கிரமே ஜீரணம் ஆகிடும் நமக்கு. அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குமா அந்த கோவக்காயில். இதை நீங்கள் பாருங்கள், கசக்காம தான் இப்போ நான் கசப்பு இருக்காது பாருங்க, நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. எல்லாருமே இது சாப்பிடலாம். இந்த பாருங்க, இது நல்லா வணங்கணும்னு இந்த பாருங்க இதை போடுறோம் போடுறோங்களா. ஏன்னா கோவக்காய் கசக்குன்னு நினச்சிட்டு நீங்கள் வாங்காமல் இருக்கக்கூடாது. இந்த பாருங்க, அது கசக்காது அவ்வளோக்கா. செய்கிற முறையோடு செஞ்சோம்னா அந்த கசப்பு தன்மை அவ்வளோக்கா இருக்காது. நல்லா எண்ணெயில் வணக்கணுமா, கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் அப்புறம் நல்லா கிண்டி விட்டோம்னா அவ்வளோதாம்மா அதோட இது. இதோ இது இப்போ மூட போகிற பாருங்களேன். கொஞ்சம் நல்லா எண்ணெயிலேயே வணக்கிட்டு இந்த தக்காளியெல்லாம் வணங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த பாருங்களேன், சமைச்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் சாப்பிட்டுட்டு. ஆனால் கசக்கவே கசக்காது பாருமா, நல்லா ஒரு இதாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தா இங்கே பாருங்களேன், இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம் அதில். ஏன்னா கொஞ்சம் வேகணும் இல்லை, அதை வதங்கிட்டு இந்த பாருங்க நல்லா வதக்கிட்டணும். இந்த எண்ணெயிலே வதங்கணும். வணங்கிட்டு இந்த மூடி போட்டு மூடி வச்சுறேன் ஒரு பத்து நிமிஷம். இந்த ஆ இந்த வேகட்டுங்க, இந்த மூடி வச்சுறேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வெந்துடும். ம் அவ்வளோதான். மூ வேகட்டுமா, ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த இப்போ இதுமா இங்கே பாருங்களேன். இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருமா, நல்லா வந்து பாருங்க, நல்லா சுக்காவாக வந்து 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 வந்துச்சுங்களா. இப்போ நமக்கு லேசாக மிளகு பொடி இருக்குல்ல, அதை கொஞ்சம் தூவிக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் உப்பு வந்து நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக போடணும். கொஞ்சமாக போட்டிங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கரெக்டாக போட்டு இதுங்க. ஆ அவ்வளோதாம்மா, ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், நல்லதே நினைங்க. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கம்மா, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.